அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு 2. இது ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். வினிகரில் காணப்படும் ஒரு கரிமச் சேர்மம் 40% கார்பன், 6.6% ஹைட்ரஜன் மற்றும் 53.4% ஆக்சிஜனை கொண்டுள்ளது. அச்சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிக. ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம் இது. வினிகரில் காணப்படும் ஒரு கரிமச் சேர்மம். வினிகர் அப்படிங்கிறது இந்த ஊறுகாலாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சமாக சேர்ப்பாங்க இந்த வினிகர். வினிகர் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம். இதில் 40% கார்பன், 6.6% ஹைட்ரஜன், 53.4% ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாட்டை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி எளிய விகித வாய்ப்பாடு கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு அட்டவணையை ஃபாலோ பண்ணுவோம், கரெக்டாக? அது மட்டும் இல்லாமல் அந்த அட்டவணையில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத இதே ஆர்டரில் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இந்த அட்டவணையும் போட்டு ரெடியாக இருக்கணும். முதல்ல தனிமம் யார் யார் இருக்கா? Carbon, hydrogen, oxygen. So carbon, hydrogen, oxygen மூணுத்தையும் போட்டேன். அடுத்தது சதவீதம். கார்பன் வந்து 40%, ஹைட்ரஜன் வந்து 6.6%, ஆக்சிஜன் 53.4%. இவ்வளோ இருக்குது. அடுத்தது நமக்கு என்ன வேணும்னா மோலார் நிறை அல்லது அணு நிறை வேணும். எதுக்குன்னா இங்கே வந்து நம்ம ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நமக்கு அணு நிறை வேணும். இப்போ கார்பனுக்கு 12, ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. இப்போ ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த தனிமத்தோட சதவீதம் பை மோலார் நிறை. அப்போது தனிமத்தோட சதவீதம் வந்து 40 பை அணுநிறை வந்து 12. அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா 6.6 பை 1. இதுக்கு 53.4% பை அதோட அணுநிறை 16. இப்போ இதெல்லாம் வகுத்தீங்கன்னா நமக்கு ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை அல்லது ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை கிடைச்சிரும். முதல்ல 40 12ஆல் வகுக்கிறோம். இப்போ 20/6 கரெக்டா? திரும்ப 10/3.
இப்போ 10 3ஆல் வகுக்கணும். 3 தடவை போகும், 9 மீதி 1 போகாது, புள்ளி 0. திரும்ப இதே மாதிரி மறுபடியும் 9, மறுபடியும் 1, இதே மாதிரி போகும். 3.333ன்னு வரும். ஸோ 3.3. இது வந்து 6.6, ஏன்னா பை 1 இருக்குது. அடுத்தது 53.4 பை 16. இப்போ 53.4 பை 16. இப்போ ரெண்டால் வகுக்கலாம், 8. இதில் வந்து 2 2 4, 6 2 12, புள்ளி 7 2 14, அவ்வளவுதான். இப்போது 26.7, 26.7 8ஆல் வகுக்கிறோம். இப்போ 8 3 24, மிச்சம் 2 27. புள்ளி வந்துச்சு, அதனால் புள்ளி வச்சுட்டேன். மறுபடியும் 8 3 24 தான், 30. மறுபடியும் 8 3 24 தான். சரி, ரைட். அப்போ இதுக்கும் 3.333ன்னு வருது. அப்போ இதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், 3.3 தான் வருது. அடுத்தது எளிய விகிதம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஃபார்முலாவை நம்ம எழுதணும்னா இந்த எண்ணெல்லாம் முழு எண்ணாக இருக்கணும். அதனால எளிய விகிதம் கண்டுபிடிக்கிறோம். இந்த எளிய விகிதத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அங்கே இருக்கிற நம்பரே தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அங்கே இருக்க நம்பரே ஏதோ ஒரு நம்பரால் வகுக்கிறப்ப அது எல்லாம் முழு எண்ணாக நமக்கு கிடச்சிரும். இப்போ 3.3 இருக்குது. அப்போ இந்த 3.3 நான் 3.3ஆலே வகுக்கிறேன். எல்லாரையும் அதே நம்பரால் தான் வகுக்கணும். இங்கே 6.6 இருக்குது, அதை 3.3ஆல் வகுக்கிறேன். இங்கே 3.3 இருக்குது, அதை 3.3ஆல் வகுக்கிறேன். என்ன கிடைக்கும்? இது 1, இது 2, இது 2, I'm sorry 1 1. கடைசியில் எப்படி எளிய விகிதம் முழு எண்ணில் தான் இருக்கணும். முழு எண்ணில் தான் இருக்குது. ஸோ 1 2 1. இப்போ என்ன பண்ணணும்? யார்? சி இருக்கார், ஹெச் இருக்கார், ஓ இருக்கிறாரு. ஸோ ஃபார்முலாவில் இவங்க தான் வருவாங்க. சி எத்தனை இருக்கிறாரு? 1 இருக்கிறாரு, போட தேவையில்லை. ஹெச் எத்தனை இருக்கிறாரு? அதாவது அந்த ஒப்பு மோல்களோட எண்ணிக்கை எளிய விகிதத்தில் 2. ஆக்சிஜன் 1. ஸோ CH2O இதுதான் அங்கே இருக்கிற சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாடு. ரொம்ப ஈஸியான கொஷின் தான் இது. இந்த டேட்டாவில் இருக்கிற, இந்த அட்டவணையில் இருக்கிற இதை மட்டும் கரெக்டாக இந்த ஆர்டரில் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.